World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
பிரபஞ்சத்திற்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சின்னது தான், ஏதோ என்னால் முடிஞ்சதை சொல்கிறேன். சூரியன் ஆண் தந்தை, சந்திரன் பெண் தாய், செவ்வாய் ஆண் கணவன், சுக்கிரன் பெண் மனைவி. ஆணுக்கு 10ஆம் இடம் அறிவை கொடுத்து சம்பாத்தியத்தை கொடுக்கறது முக்கியம். பெண்ணுக்கு 4ஆம் இடம் திக்பலம் சம்போகத்தை கொடுக்கிறது. சம்பாத்தியம் வரவு என்றால் தாம்பத்தியம் உறவு எனலாம். பகலுக்கு ஆண்கள் வரவு, இரவுக்கு பெண்கள் உறவு.
ம். சூப்பர்.
பகலிரவு என்பது ஒரு நாள், ஆண் பெண் கலப்பு என்பது ஒரு வாழ்க்கை. இதுவே சிவசக்தி தத்துவத்தில் இது உணர்த்துவது சிவலிங்கமே.
Super, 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 super.
ஓம் நமச்சிவாய.
வாழ்க.
ராகு பேராசை, கேது நிராசை. செவ்வாயோட கேது இருந்தால் வீரியம் குறைவு, சுக்கிரனோட கேது இருந்தால் வசியம் குறைவு.
ம், ம்.
இது ரெண்டுமே முக்கியம்.
சூப்பர்.
6, 8, 12 சூரியன், சுக்கிரன், சனி, செவ்வாய், சுக்கிரன், சனி, ராகு, கேது தொடர்புகளை பார்த்து கவனமாக திருமணம் செய்து வைத்தால் அவர்களுக்கு தகுந்த மாதிரி ஒற்றுமைப்படுத்த வேண்டும். செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் எல்லாமே சுபத்துவம் பெற்றால் அவர்களுக்கு மனவாழ்வு மகிழ்ச்சி தரும் என்று முடித்துக் கொள்கிறேன்.
அருமையான பதிவு, அருமையான பதிவு. சூப்பர்.